என்ன வேணும்னு சொல்லுங்க, வாங்கிருவோம். பால்வாடி போயிட்டு வருவோம்ல, வரும்போது உங்களுக்கு, அம்மாவுக்கு, அத்தைக்கு, மாமாவுக்கு, பாட்டிங்க ரெண்டு பேத்துக்கு எல்லாத்துக்கும் வாங்கிட்டு வருவோம், சரியா? எனக்கு வேணாண்டா. அப்படியா? ரெண்டு வேணுமா? பாப்பா வெளியே வந்தோடனே வாங்கிக்கலாம், சரியா?
அன்பு, அன்பு,
அம்மா கூப்பிடுறாங்க, என்னன்னு போய் கேளுப்போ.
அன்பு, இந்தாங்க, இதை போய் சாப்பிடுங்க. இதுதான்டா சுவரொட்டி. கீழே போட்டுறாம போய் சாப்பிடணும், போ.
மாமா.
சொல்லு மகா, இன்னும் கால் வலிக்குதா?
இல்ல இல்ல, நீங்க எப்பயுமே இந்த மாதிரியே தான் இருப்பீங்களா?
எப்பயுமே இந்த மாதிரி இருப்பீங்களா அப்படின்னா?
இல்ல, வயத்துல குழந்தை இருக்கனால தான் இப்படி இருக்கீங்களா, இல்ல குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் மாறிடுவீங்களா?
ஏ என்ன கேக்குற? எப்பயுமே நான் இப்படிதான் இருப்பேன்.
இல்ல, ஒரு சிலர்லாம் குழந்தை எல்லாம் பிறந்ததுக்கு அப்புறம் மாறிடுவாங்களாமே.
மத்தவங்க மாறாங்களான்னு எனக்கு தெரியாது, ஆனா நான் என்னைக்கு மாற மாட்டேன். எனக்கு நீயும் முக்கியம், நம்ம குழந்தையும் முக்கியம். நீங்க ரெண்டு பேரும் தான் என் வாழ்க்கையில எல்லாமே. அப்படி இருக்கும்போது நான் எதுக்கு மாறணும்? அன்புக்குட்டி, என்னடா அது? அப்பாவுக்கு கொடுங்க, அப்பா எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்றேன். தரமாட்டியா? ஐஸ் வேணும்னு கேட்கும் போது மட்டும் நான் வாங்கி தரணும், நான் கேட்டா நீ தரமாட்டியா? எனக்கு நீ தரல, உனக்கு ஐஸே வாங்கி தர மாட்டேன் பாரு. கொழுப்ப பாத்தியா, நாளைக்கு வந்து வாங்கிக்கிறாங்களாம், நான் வாங்கி தரமாட்டேன் பாரு.
மாமா அன்பு வரா, நவருங்க. என்னடா தங்கம், உனக்கு சாப்பிட கொடுத்தாங்கன்னா நீ சாப்பிட வேண்டியதானே, அதை எங்க எடுத்துட்டு வந்த? தங்க பிள்ளை, அத்தைக்கு வேணாண்டா, நான் அப்புறம் சாப்பிட்டுக்கிறேன், நீங்க சாப்பிடுங்க.
இப்போ நீங்க சாப்பிடுங்க தங்கம்.
ஏ உமா, நில்லு ஒரு நிமிஷம்.
என்னங்க?
ஆனா என்ன தட்டுல கொடுத்துட்டு இருக்கிற? அன்பு குட்டி கேட்டாலும் கொடுக்க மாட்டேங்கிற, நீ எங்க எடுத்துட்டு போற?
ஏங்க சந்தோஷம் சுவரொட்டி வாங்கிட்டு வந்தாங்க, செஞ்சு வச்சிருக்கேன், உங்களுக்கு அப்புறம் எடுத்து தாரேன். இந்த மகாவுக்கு கொடுத்துட்டு வந்துடுறேங்க.
சரி சரி, போ போ போ.
அன்பு, என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க?
அதான் நீ எனக்கு கொடுத்தா நான் சாப்பிட்டேன்னா பாப்பா சாப்பிட்ட மாதிரின்னு நேற்று சொன்னேன்ல, அதனால இப்ப எடுத்துட்டு வராங்க மேடம்.
அத்தைக்கு பாப்பாவுக்கு நான் இங்க எடுத்துட்டு வந்திருக்கேன், நீ அதை எடுத்துட்டு போய் சாப்பிடு. இந்த மகா சாப்பிடு.
ஏன் நீ உங்களுக்கு தான் வேலை ரொம்ப கஷ்டம் இல்ல?
இதுல என்ன இருக்குது, நம்ம வீட்டுல நான் வேலை செய்யறேன், நீ சாப்பிட்டு நல்லா தெம்பா இருந்தா தானே எங்களுக்கு நல்லது. சாப்பிடு.
என் அம்மா வீட்டில் இருந்தா கூட என்னை இப்படி பார்த்துப்பாங்களேன்னு தெரியல நீ. ஆனா இங்க எல்லாருமே என்னை ரொம்ப பார்த்து பார்த்து கவனிக்கிறீங்க. அது நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு எனக்கு.
ஏய், உன்னை நாங்க தானே பாத்துக்கணும், வேற யார் பாத்துப்பா? நாங்களாம் கஷ்டத்துல இருக்கும்போது நீ வந்து நிக்கிற, உனக்கு ஒரு இதுனா நாங்க வந்து நிக்காம எப்படி? சாப்பிடு சரியா? ஏதாவது வேணும்னா கேளு, கொண்டு வந்து தரேன். சரிடா பாத்துக்கன்னு அந்த வாரேன்.
சாப்பிடு மகா, இது சாப்பிட்டா நல்லா.
துருவா குட்டியே வாங்கியா மேல, இப்படி தண்ணிக்குள்ளே இருந்து சளி பிடிச்சுக்குயா. ஐயோ இங்க பாரு, என்ன விளையாட்டு இப்படி தண்ணிக்குள்ள சளி பிடிச்சுக்கு. எந்திரிடாப்பா,
அத்தை, அவன் வாயால சொன்னா புரியாது அவனுக்கு. தூக்குங்க அத்தை.
எந்திரி. ஐயோ ஏன்டா இப்படி கத்துற? அக்கம் பக்கத்துல உள்ளவங்க ஏதோ நாங்க அடிக்கிறோம்னு நினைச்சுக்க போறாங்கடா, கத்தாதடா. என்னம்மா இந்த பையன் இன்னைக்கு எந்திரிக்க மாட்டான் போல இருக்கே.
ஐயோ அத்தை, என்னத்த இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கான்? தண்ணீர் அடி சளி புடிச்சுக்குன்னு சொன்னா கேட்கவே மாட்டிக்கிறான்.
தண்ணியில இருந்து தூக்குறதுக்கு இந்த கத்த கத்துறானே, இனிமே இவனை சமாளிக்கலாம் முடியாது போலமா. ரெட்டை சுழி வேற இருக்குது தலையில, அதனால தான் இப்படி எல்லாம் பண்றானோ என்னமோ தெரியல.
துர்வா குட்டி, இப்ப எந்திரிக்கிறியா இல்லையா?
சரி சரி, கொஞ்ச நேரம் மட்டும் இருந்துட்டு எந்திரிச்சிடணும் சொல்லிட்டேன், இல்லைன்னா அடி விழுகும் இனிமே.
ஐயோ அத்தை, வர வர ஓவரா பண்றான் அத்தை, முடியல அத்தை.
சின்ன பிள்ளைங்களம்மா அப்படிதான் இருக்குங்க. அதுவும் இந்த பய தண்ணியை விட்டுட்டு எந்திரிச்சு வர மாட்டேங்கிறான். துருவா, இப்ப எதுக்குப்பா அதை இழுத்துட்டு இருக்க? அதை தொடக்கூடாது. இங்க வா, இந்த சைடு வா. இங்க பாரு, இப்படியே பண்ணிட்டு இருந்தேன்னா தண்ணி ஆஃப் பண்ணி போடுவேன்.
உட்காந்து விளையாடுறதா இருந்தா விளையாடு, இல்லைன்னா தண்ணியில இருந்து தூக்கிடுவான் துருவா. இப்படி பண்ணிட்டு இருந்தா அடி விழுந்துட்டு சொல்லிட்டேன்.
இங்கேயே உட்காந்து விளையாடு, அங்கிட்டுலாம் போய் தொடக்கூடாது அதெல்லாம்.
தாத்தா போடுறீங்களா? தாத்தா இனிமே தாத்தாவுக்கு அடி விழுகும், பேரனுக்கு அடி விழுகும். என்ன துருவா குட்டி அழற சத்தம் கேக்குது? குளிச்சிட்டு இருக்கானோ? பின்னாடி அக்கா குரல்லாம் கேக்குது. சரி அங்க போய் பாப்போம். ஐயோ, காலைல உட்கார வச்சு குளிச்சா கூட ஒரு நிமிஷத்துல வேலை முடிஞ்சிரும். இப்படி இந்த பைய வேற அங்க பார்த்தேன் இங்க பார்த்தேன்னு இந்த டப்பாவை வேற வாங்கி வச்சுட்டேன். இதுல குளிப்பாட்டுறதும் போது இவன் இந்த தண்ணியை விட்டு எந்திரிக்க மாட்டிக்கிறான். முதல்ல இதை தூக்கி எங்கிட்டாவது ஒளிய வைக்கணும். என்ன சத்தம் என்ன சத்தம்? துருவா குட்டிய குளிக்க வைக்கிறாங்கன்னு சொல்லி அடிக்கிறாங்களா? இந்தாம்மா மீன் குழம்பு வச்சேன், அப்புறம் மட்டனு கொஞ்சம் குழம்பு வச்சேன். இந்தா புடி.
ஏன் அத்தை இங்கேயே இருக்குது, எதுக்கு இங்கே கொண்டு வந்தீங்க? அங்க சாப்பிட வேண்டிதானே?
வச்சிருப்பீங்கன்னு தெரியும், இருந்தாலும் பரவாயில்லன்ட்டு தான் எடுத்துட்டு வந்தேன். இந்தா நல்லா சாப்பிடுங்க. இது நிரஞ்சனுடைய டிஃபன் பாக்ஸுமா காலேஜ் கொண்டு போகிறது. இதை ஒரு இதில் ஊற்றி வச்சுட்டு குடு.
ஆ சரிங்க அத்தை.
என் தங்க பிள்ளைய அடிக்கிறாங்களே எல்லாரும் சேர்ந்துக்கிட்டு. ஆமா, உங்க தங்க பிள்ளைய அடிக்கிறாங்க. தண்ணியை விட்டு எந்திரிக்கிற மாட்டிக்கிறாண்டி. பெரும் ரோதனை பண்றான் இப்பெல்லாம். வர வர ரொம்ப சேட்டை. அழக்கூடாதுரி அழக்கூடாதுரி, அப்பா திட்டுறாங்களா? அப்பா என்ன அடிச்சு போடுறேன். இப்படி தண்ணியில இருக்க கூடாதுடாமா, எந்திரிங்கடி தங்கம். ஆமா, நாங்க இம்புட்டு தூரம் ரெண்டு பேரும் காலில் விழாத குறைய கதறோம் கெஞ்சுறோம். இந்த டப்பா விட்டு எந்திரிக்கிற மாட்டிக்கிறான். டப்பாவை இறுக்கி புடிச்சுக்கிறான். அதுவும் இல்லாம இந்த தண்ணிய ஆட்டம் சரியான ஆட்டம், முடியல. சரி விடுக்கா, சின்ன பையன் தானே இருந்துட்டு போறான். ஆமாண்டி நீ சொல்லுவ, இவனை மாதிரி ஒருத்தன் அங்க நம்ம வீட்டுக்கு அங்க ஒருத்தன் வரட்டும், வந்ததுக்கு அப்புறம் தெரியும். அப்பப்பா முடியாது. ஏக்கா தவளையிலே இப்படி சொல்ற, இன்னும் நடந்தாலே என்ன பண்ணுவீங்களோ?
சின்னத்த உண்மையை சொல்ல போகணும்னா அத்தையும் மாமாவும் இல்லைன்னு வச்சுக்கோங்க, ஏன் நிலமா அதோ கதிதான். இவனையெல்லாம் அடக்கவே முடியல.
நம்ம வீட்டுல யாருமே இம்புட்டு சேட்டை பண்றது இல்ல, இவன் தான் இம்புட்டு சேட்டை. அக்கா அப்புறம் இவர் வந்து நாளைக்கு மகாவுக்கு சாப்பாடாக்கி போடுவோம், 7 பிறக்க போகுது அப்படின்னாரு. எல்லாரும் குடும்பத்தோட போய் ஆக்கி போட்டு வந்துருவோமா?
இப்பதான் மகா உண்டான மாதிரி இருந்துச்சு, அதுக்குள்ளயுமே 7 மாசம் ஆயிப்போச்சா?
நாலு உடமையா இருக்கும். நம்ம துருவுக்கே இப்ப 10 முடிய போகுது, 11 தொடங்க போகுது. அப்படி இருக்கும்போது 11ல மொட்டை அடிக்கணும். அதுவே வந்துருச்சுன்னு போது மகாவுக்கு நாள் நெருங்கி வராதா? அதாக்கா நம்மளும் 5லேயே போய் சாப்பாடாக்கி போட்டு எல்லாம் பண்ணிட்டு வந்திருக்கணும். இந்த மனுஷனை வாயே திறக்கலையே. நான் இந்த நிரஞ்சனை படிக்க வைக்கணும் காலேஜ் சேர்க்கணுன்னதுலேயே என் மண்டை மூளை வேலையே செய்யலை. இதை பார்த்துக்கிட்டு இருந்ததுனால அதை விட்டுப்புட்டேன். அதுவும் இல்லாமல் நம்மளும் வளகாப்பு போட்டு கூட்டிகிட்டு வரணும். அதெல்லாம் மொத்தமாக பேசிட்டு வந்துடுவோம்க்கா.
ஆமாண்டி, அதை நானும் மறந்தே போயிட்டேன் பாரு. நானும் உங்கள் மாமா கிட்ட சொல்லிடுறேன், என்ன வேணும் ஏது வேணும்னு சொல்லு, எல்லாத்தையும் வாங்கிட்டு வர சொல்கிறேன், சமைச்சு எடுத்துகிட்டு போயிடலாம். எத்தனை பேருக்கு சமைக்கணும் என்ன ஏதுன்னு ஃபோன் பண்ணி கேட்டுக்க, அதுக்கேற்ற மாதிரி சமைச்சு எடுத்துகிட்டு போயிடுவோம். வீட்டில் உள்ளவங்களுக்கு மட்டும் இல்லை, அக்கம் பக்கத்தில் உள்ள 4 பேரையாவது கூப்பிட்டு சாப்பாடு போடணும். அப்போ தான் அது வந்து எல்லாரும் வாழ்த்திட்டு போவாங்க. அக்கா, அந்த ஆள் சாப்பாடாக்கி போடுறேன்னு சொன்னதே பெரிய விஷயங்க்கா. இதில் நீ வேற அக்கம் பக்கத்தில் உள்ளவங்களெல்லாம் கூப்பிட்டு சாப்பாடு போடுவோன்னு சொன்னால் அதுக்கு வாழு வாழுன்னு கத்துவதுக்கா. அந்த ஆளு கடஞ்செடுத்த கஞ்சபிசினாரி, அவன் எச்சு கையில கூட காக்காய ஓட்ட மாட்டான். அவன் தான் 10 பேருக்கு சோறு போட போறானே. அந்த ஆளு கிடக்குறான். நம்ம வீட்டில் எல்லாத்தையும் ஆக்கிக்கலாம், எல்லாம் பண்ணிக்கலாம், என்ன வேணும் ஏது வேணும்னு சொல்லி சொன்னு விட்டோம்னா உங்கள் மாமாவும் துரையும் போய் வாங்கிட்டு வந்துடுவாங்க. எத்தனை பேருக்கு ஆக்கணும்னு மட்டும் கேட்டு சொல்லு, நம்ம எல்லாம் பண்ணிக்கலாம். ஆ சரிக்கா.
சீதா.
நீங்களா? எங்கங்க வேணாங்க, அடிக்காதீங்க.
ஏ அடிக்கலாம் இல்ல, இங்க வா,
நிஜமா அடிக்க மாட்டீங்க தானே?
இங்க வா. எப்பயும் கேட்டுட்டே இருப்பீல்ல உங்களோட சேலரியை என்கிட்ட கொடுக்க மாட்டேங்கிறீங்க கொடுக்க மாட்டேங்கிறீங்கன்னு. இந்தா என்னோட சம்பளம், நீ என்ன பண்ணணும்னு நினைக்கிறியோ பண்ணிக்கோ, இந்தா.
என்னடி சீதா இங்கே நடக்குது? நம்மளே காசை கொடுங்கன்னு கேட்டா கொடுக்க மாட்டாங்க. இன்னைக்கு இவரே வழியக்க கொண்டு வந்து கொடுக்கறாரே, இதுல எதுவும் உள்குத்து கீழ்குத்து எதுவும் இருக்குமா? சும்மாவே பொழந்து கட்டுவாங்க. இப்ப காசை வேற கையை நீட்டி வாங்கிட்டோம், ரெண்டு கையை முறிச்சு போடுவாங்க. என்ன பண்றது?
ஏய் சீதா, உன்கிட்ட தான் பேசிட்டு இருக்கேன், இந்தா.
ஏங்க காசு கொடுக்கற மாதிரி கொடுத்துட்டு பின்னாடி என்ன அடிக்கிறதுக்கு தானே இப்படி எல்லாம் நடிக்கிறீங்க?
ஏ அப்படியெல்லாம் இல்ல, இங்க வா, இந்தா.
நேத்து தான் மாமா அப்படி திட்டினாங்க, இன்னைக்கு நீங்க காசு கொண்டு வந்து தரீங்க.
ஏய் என் மனைவி நீ தானே, அப்ப உன்கிட்ட தான் காசை கொடுக்க முடியும்.
ஏன் இந்த திடீர் மாற்றம்?
இனிமே எல்லாம் அப்படிதான்.
ஏ சீதா, இவனை நம்பி காசை வாங்கலாமா வேணாமா?
ஏய் இந்தா.
ஏங்க இது உண்மைதானே? கனவா இல்ல பொய்யானே எனக்கு ஒன்றும் புரியலங்க.
ஏய் லூசு, இது கனவும் இல்ல எதுவும் பொய்யும் கிடையாது, உண்மைதான்.
திடீர்னு ஏன் இப்படி பேசுறீங்க? அதுதான் எனக்கு கொஞ்சம் டவுட்டா இருக்கு.
உன் டவுட்ல எதை வச்சு கொளுத்துறதுன்னு தெரியல. லூசு, உண்மையதான் சொல்லிட்டு இருக்கேன். உன்னை வேண்டாம் வெறுப்பாலாம் நான் கல்யாணம் பண்ணல, புடிச்சுதான் கல்யாணம் பண்ணேன். அப்படி புடிச்ச பொண்ணு கொஞ்சம் அப்படி இப்படி பண்றதுனால கொஞ்சம் கடுப்புல இருந்தேன். இப்ப அதெல்லாம் கொஞ்சம் சால்வ் ஆயிட்டு. இந்தா புடி.
மாமா, அப்ப சத்தியமா உங்களுக்கு என்ன பிடிக்குமா?
ஏய் உன்னை பிடிக்காம எப்படி இருக்கும்?
இத்தனை நாள் நீங்க என்கிட்ட பேசாம இருக்கும்போது எனக்கு எவ்வளவு கஷ்டமா இருந்துச்சு தெரியுமா? அதனாலதான் நான் எங்க அம்மா வீட்டுக்கு போறேன்னு சொல்லி போனேன்.
எனக்கு மட்டும் என்ன உங்ககிட்ட பேசக்கூட வைக்கக்கூடாதுன்னு ஏதாவது இருக்கா? உன்னை எனக்கு பிடிக்கும் லூசு, ஆனா நீ எங்க வீட்டுல உள்ளவங்களை பத்தி அப்படி இப்படின்னு பேசுறது எனக்கு பிடிக்கல. உனக்கும் எனக்கும் மட்டும்தான் எதுவுமே, சரியா? அப்படி இருக்கும்போது நீ அவங்கள உள்ள இன்வால்வ் பண்ணாத. நான் எப்படி அத்தையும் மாமாவையும் ஏதாவது ஒண்ணு பேசுறேன்னா வைக்கிறேன்னா அந்த மாதிரி நீயும் இரு. அவங்க ஏதாவது பேசினாலும் நீ கண்டு காணாத மாதிரி இரு, சரியா?
நான் கூட என் மேல இருக்க பாசத்துல திரும்பி வந்துட்டான்னு நினைச்சா என்ன சொல்றான் பாரு. இவங்க வீட்டில் உள்ளவங்க மேல நான் கோவப்படக்கூடாதான், காதுல வாங்கக்கூடாதான். இவங்க அம்மா பேசுற பேச்சுக்கு வேற ஒருத்தியா இருந்தா நைட்டு தூங்கும்போது சும்மா வச்சு செஞ்சு விட்டு போயிடுவா. ஆனா நானா இருக்கப்போ அமைதியா இருக்கிறேன். என்கிட்ட இவ்வளவும் பொறுமையா பேசணுன்றதுக்கோசரம் தான் இப்ப காசு கொண்டு வந்து கொடுத்துருக்கான் போல.
ஏய், எங்கேயா வெளியே போயிட்டு வரலாமா?
நம்ம ரெண்டு பேர் மட்டும்தானே?
ஆமா, நம்ம ரெண்டு பேர் மட்டும்தான் போயிட்டு வருவோமா?
உங்க தங்கச்சி அவங்க எல்லாம்?
இப்பதானே சொன்னேன் அவங்கள பத்தி பேசாத வைக்காதுன்னு. நம்ம ரெண்டு பேரும் தான் போறோம், சரியா? போய் கிளம்பு.
Thank you மாமா. கேரே, அப்படியே உட்காந்துக்கிட்டு இருக்காம புக்க எடுத்து படி. அம்மா எம்பிட்டு கஷ்டப்படுறேன்னு பாரு. ஒழுங்கா படிச்சா நல்ல வேலைக்கு போலாம், இல்லன்னு வச்சுக்க அம்மா மாதிரி இப்படிதான் அங்கிட்டும் இங்கிட்டும் இந்த மாதிரி வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கணும். சரிம்மா.
நிச்சயம் முடிஞ்சோனே எத்தனை நாள்ல கல்யாணம்?
அதுக்கப்புறம் ஒரு 3 நாள் கழிச்சு கல்யாணம் வச்சுக்கலாம்னு இருக்கோம்க்கா.
ஓ அப்படியா, சரி. புள்ள வேலைக்கு போகுமா கல்யாணத்துக்கு அப்புறம், இல்ல வீட்லயா?
அதெல்லாம் நமக்கு எதுவும் தெரியாதுக்கா. வேலைக்கு போனாலும் சரி, வீட்டோட இருந்தாலும் சரி, நம்ம தான் காலம் முழுக்க வேலை வேலை வேலைன்னு கஷ்டப்படுறோம். அதுங்களாவது கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்து வீட்டோட வந்து சந்தோஷமா இருக்கட்டுமே. என்ன ஒரு வீட்டை கட்டிவிட்டா போதும், அவ்வளவுதான்க்கா.
வீணா போனவளுக எப்படி நீக்க என்னையும் வேலை செய்ய கூட்டிட்டு வந்துட்டாளுக. நிமிர முடியல, குமிய முடியல. ஐயோ, கொஞ்சம் நிமிந்தாலும் அந்த முத்தையா வேற வந்து நின்னுக்கிறான். என்ன பண்றது போ.
ஏமா கொஞ்சம் வெரசா வேலையை பாருங்கம்மா. சீக்கிரமா பார்த்துட்டு நீங்களும் வீட்டு பக்கம் போவீங்கல்ல. ஞாயிற்றுக்கிழமை நேரத்துல எதுக்கு இதை தொட்டுக்கிட்டே உட்காந்துட்டு இருக்கீங்க?
நாட்டுக்கிட்டு தானே இருக்கிறோம். முத்தையானே, இன்னைக்கு வேலை முடிச்சோன்னே கூலி கொடுத்துருவீங்களா?
ஏன் நாளைக்கு வாங்கினா ஆகாதா?
இல்லைண்ணே, பையனுக்கு கல்யாணம் வச்சிருக்கோம். இந்த வர புதன்கிழமை நிச்சயதார்த்தம். மருமகளுக்கு சேலை எடுத்துட்டு போகணும். அதுக்கு தான் காசு கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் பரவாயில்ல. நாளைக்கு போய் சேலை எடுத்து கொடுத்தாதான் ஜாக்கெட் உடனே தச்சு கொடுப்பாங்க.
அப்படியா? இந்த வாரத்துல எத்தனை நாள் வேலை?
இந்த வாரம் 4 நாள் வேலை செஞ்சிருக்கேண்ணா. அண்ணே, அப்படியே எனக்கும் கொஞ்சம் பார்த்து கூலியை போட்டு கொடுங்க.
ஒருத்தர் கேட்டா போதுமே, உடனே எல்லாரும் வந்துருவீங்கம்மா. இருக்கிற காசை பார்த்து கொடுக்கறேன்.
அண்ணே, எங்க வீட்டு விசேஷனே, என் மருமகளை தான் அவங்க பொண்ணு எடுக்க வராங்க. எனக்கு ஏகப்பட்ட ஜோலி கிடக்குது, கொஞ்சம் பார்த்து போட்டு கொடுங்க. பின்னாடி கூட காசுல கழிச்சுக்கலாம்.
சரி, அப்புறமேட்டுக்கு வீட்டுக்கு வாங்க, என்னன்னு பார்த்து எடுத்து தரேன்.
தா தலைவரே, அப்படியே எனக்கும் கூலிய கொடுங்க, என்னைய டீல்ல விட்டுறாதீங்க.
ஏமா உங்களுக்கு என்னம்மா கஷ்டம்? உங்க புருஷன் வெளிநாட்டுல இருந்து சம்பாரிச்சு காசை கொண்டு வந்து இறக்கிட்டாரு. போதாத வரைக்கும் உங்க மாப்பிள்ளை வேலை, உங்க சம்மந்தி வேலைக்கு போறாங்க, உங்க புள்ள வேலை, குடும்பத்துல எல்லாரும் வேலைக்கு போறீங்க. அப்படி இருந்துகிட்டு இப்படி சொன்னா எப்படிமா? பொறுத்துக்கங்க. இப்ப நீங்க கூட ஏதோ டைம் பாஸுக்கு தான் வேலைக்கு வரீங்களாமே. டைம் பாஸுக்கு தானே வேலை செய்யறீங்க. செய்யுங்க செய்யுங்க, பொறுமையா வாங்கிக்கலாம்.
படுபாவி பைய, நான் டைம் பாஸுக்கு வேலை செய்யறேனா? அடிச்சு துரத்துறாங்கடா வீட்டில் இருக்க முடியாம. இவன் வேற சம்பளம் கொடுக்காமயே வேலை வாங்கிருவானோ. ஐயோ,
நமக்குனே வந்து சேருவாங்க போல இருக்கு.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணுன்னா மறக்காம ஷேர் பண்ணிடுங்க. சொந்தம் தொடர மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்று பிறந்தநாள் கொண்டாடுவோம் மகாலட்சுமி சத்தையா. இவர்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்வது சந்துரு, நந்தினி, பாலு, ராஜீவ் காந்தி அண்ட் செல்வி. இவர்கள் அனைவரும் நீடோடி வாழணும் நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.